எப்படி மன மகிழ்ச்சி கிடைக்கும்? அதாவது நம்மளோட முன்னோர்கள் தான் குலதெய்வமாக இருந்திருக்கணும்ன்றது நிறையா பேர் சொல்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சரி, நம்ம முன்னோர்களை பார்த்தா நமக்கு எப்படி ச ஹாப்பியாக இருப்போம் அப்படின்னு தான் நினைப்போம். நம்ம தாத்தா பாட்டியை பார்த்தா நம்ம ஹாப்பியாகுமா ஆக மாட்டோமா? நீங்கள் கும்பிட்ற தெய்வத்தை தாராளமாக கும்பிட்டுட்டே வாங்க, தப்பே கிடையாது. உங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லைன்னா மட்டும் இந்த இந்த வீடியோவை பார்த்துட்டு இந்த ஆலயத்துக்கு போயிட்டு நீங்கள் இந்த வழிபாடை பண்ணிட்டு வாங்க. அதாவது வந்து இந்த ஆலயம் எங்கே இருக்குன்னா மச்சபுரீஸ்வரர் அப்படின்ற ஒரு ஆலயம். இந்த மச்சபுரீஸ்வரர் ஆலயம் எங்கே இருக்குன்னா நம்ம கும்பகோணத்திலிருந்து தஞ்சாவூர் செல்லக்கூடிய பிரதான சாலையில் பண்டாரவாடைன்ற ஊருக்குள்ளார அமைஞ்சிட்டு இருக்கிற ஒரு சிவஸ்தலம் தான் அந்த ஸ்தலம்.
I B N Bakthi நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்களுடைய ரவினா. இன்றைய நேர்காணல் எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேருக்கு இப்போவுமே வந்து என்னோட குலதெய்வம் எது அப்படின்றது தெரியாமலே இருக்குங்க. இந்த குலதெய்வத்தை நீங்களே கண்டுபிடிக்கலாம் அப்படின்றதுக்காக நிறைய விஷயங்கள் உங்களுக்காக சொல்ல வந்திருக்காங்க ஜோதிட சிவ தனுஷ் அவர்கள். வாங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
இப்போ வந்து நிறைய பேருக்கு வந்து நம்ம வீட்டில் நல்லதே நடக்க மாட்டேங்குது அப்படின்றப்போ எல்லாரும் சொல்லுவாங்க, உன் வீட்டில் வந்து குலதெய்வம் வந்து வாசம் பண்ணலை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து குலதெய்வத்தை நான் எப்படி கண்டுபிடிக்கிறது, குலதெய்வம் எங்கே இருக்கு, எது என்னோட குலதெய்வமே தெரியலை, தெரிஞ்சாதானே நான் முதல்ல வழிபட முடியும் அப்படின்ற ஒரு கேள்வி திரும்ப திரும்ப எழுந்துக்கிட்டே இருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த குலதெய்வத்தை நான் எப்படி கண்டுபிடிக்கிறது?
ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும் மேடம், சுயஜாதகத்தில் வந்து குலதெய்வம் கண்டுபிடிக்க முடியாதுன்னா கண்டிப்பாக முடியாது. பிரசன்னத்தில் பார்க்கும்போது தான் தெரியும். ஜாதகத்தை எடுத்து பார்க்கும்போது அவங்க குலம் என்னன்றது தான் தெரியும்.
ம்.
பிரசன்னத்தில் பார்க்கும்போது தான் தெய்வம் அப்படின்றது தெரியும். ஏன் பிரசன்னம் பார்க்கணுன்னா நமக்கான தேவதை வந்து நம்ம வந்து பிரசன்னம் பார்க்கும்போது வந்து உட்காரும், அதுதான் பிரசன்னம். ஸோ அப்போ அந்த பிரசன்னம் பார்க்கும்போது தெளிவாக தெரிஞ்சிடும், சோழி பிரசன்னத்திலே தெரிஞ்சிடும்.
இல்லை, நிறைய பேருக்கு வந்து பிரசன்னம் பார்க்கக்கூடியவர்கள் நிறைய பேர் இருக்காங்க, அது மூலமாக கண்டுபிடிக்கக்கூடியவர்களும் நிறைய பேர் இருக்காங்க. நிறைய பேருக்கு வந்து கடவுள் வழிபாடு தான் அதிகமாக இருக்கும், பிரசன்னத்தை மீதான நம்பிக்கை வந்து குறைவாக இருக்கும். அப்படிப்பட்டவங்க வந்து இல்லை எனக்கு வந்து பிரசன்னம் பார்க்கறதுல வந்து அவ்வளவா உடன்பாடு இல்லை அப்படின்னு நினைப்பாங்க. ஏன்னா வந்து இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன், அவ்வளோ யூடியூப் சேனல்ஸ் இருக்குது, நிறைய பேர் வந்து பிரசன்ன ஜோதிடம் சொல்கிறாங்க, அப்படியுமே வந்து அவங்களுக்கு சரியான தீர்வு கிடைக்க மாட்டேங்குது. அப்படி இருக்கிறப்ப நான் என்ன பண்ணேன், எனக்கு பிரசன்னத்தில் பெரிய நம்பிக்கை இல்லை அப்படின்னு கேள்வி எழும் இல்லையா? ஸோ அவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்லுவீங்க?
அதாவது மேடம், பன்னெண்டு லக்னத்துக்கும் நான் சொல்கிறேன், அந்த அபிஷேக பொருள்னு ஒன்று இருக்குது. அந்த அபிஷேக பொருளை நான் குறிப்பிடுற ஸ்தலத்தில் போய் கொடுத்துட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு யார் மூலியமாவது அவங்க பாட்டன் வழிபட்ட அவங்க தலைமுறை வழிபட்ட குலதெய்வம்ன்றது நூறு சதவீதம் தெரிஞ்சிடும். இதுக்காக பெரிய செலவெல்லாம் பண்ணி பார்க்க வேண்டிய ஒரு நெசசிட்டி வராது மேடம்.
ஓகே.
குலதெய்வம்ன்றதை எதுக்கு கும்பிட்றோம்?
நம்ம குலத்தை காக்கிறதுக்காக.
அப்படிலாம் கிடையாது மேடம். குலதெய்வம்ன்றது வந்து பிரசன்னத்தில் நாலாம் இடம், ஜாதகத்தில் அஞ்சாம் இடம். இது டிஃபரன்சியேஷன். பிரசன்னத்துக்கும் ஜாதகத்துக்கும் உள்ள டிஃபரன்சியேஷன். அப்போ அந்த பிரசன்னத்தில் நாலாம் இடம் தான் மன மகிழ்ச்சி, ஜாதகத்தில் அஞ்சாம் இடம் தான் மன மகிழ்ச்சி.
ம்.
நம்ம மனசு மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படின்னா குலதெய்வத்தை கும்பிட்டாலே மனசு மகிழ்ச்சி ஆகிடும்.
ஓகே.
சரி, அப்போ அந்த குலதெய்வத்தை கும்பிடும்போது நமக்கு வந்து எ எப்படி மன மகிழ்ச்சி கிடைக்கும்? அதுக்கான ஒரு இது வேணும்ல. அதாவது நம்மளோட முன்னோர்கள் தான் குலதெய்வமாக இருந்திருக்கணும்ன்றது நிறையா பேர் சொல்கிறத நம்ம பார்த்துட்ருக்கோம். சரி, நம்ம முன்னோர்களை பார்த்தா நமக்கு எப்படி ச ஹாப்பியாக இருப்போம் அப்படின்னு தான் நினைப்போம். நம்ம தாத்தா பாட்டியை பார்த்தா நம்ம ஹாப்பி ஆவோமா ஆக மாட்டோமா?
கண்டிப்பா.
நம்ம தாத்தா பாட்டி நம்மளை பார்த்தா எப்படி ஹாப்பி ஆவாங்க? இதுதான் மேடம் கான்செப்ட்.
ஓகே.
தாத்தா பாட்டியை பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. இதுதான் இதோட கான்செப்ட் தான். இப்போ வந்து அந்த ஜாதக ரீதியாக வந்து பார்க்கும்போது அஞ்சாம் இடத்துல வந்து பாவகிரகங்கள் இருக்கும்போது அஞ்சாம் அதிபதி வந்து இப்போ வந்து திதி இப்போ வந்து பெரிய டாபிக் என்னன்னு அந்த திதி சூன்யம் முடக்கு இப்படிலாம் போயிட்டு இருக்காங்க. இது மாதிரி இருக்கும்போது நான் குலதெய்வத்தை மாற்றி கும்பிட்றேனான்ற தாட் அவங்களுக்கே ஓடிட்டு இருக்கு.
ம்.
நீங்கள் கும்பிட்ற தெய்வத்தை தாராளமாக கும்பிட்டுட்டே வாங்க, தப்பே கிடையாது. உங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லைன்னா மட்டும் இந்த இந்த வீடியோவை பார்த்துட்டு இந்த ஆலயத்துக்கு போயிட்டு நீங்கள் இந்த வழிபாடை பண்ணிட்டு வாங்க. உங்களோட குலதெய்வத்தை நீங்கள் கும்பிட்றீங்களா, கரெக்டாக கும்பிட்றீங்களா இல்லையான்றதை உங்கள் கனவுலையோ இல்லை யார் மூலியமாவதோ உங்களுக்கு டெஃபினட்டாக தெரிஞ்சிடணும்.
ஓகே. இந்த ஆலயம் சொல்லும்போது நேயர்களுக்கு வந்து எந்த ஆலயம்?
ஆமாம், அதாவது வந்து இந்த ஆலயம் எங்கே இருக்குன்னா மச்சபுரீஸ்வரர் அப்படின்ற ஒரு ஆலயம். இந்த மச்சபுரீஸ்வரர் ஆலயம் எங்கே இருக்குன்னா நம்ம கும்பகோணத்திலிருந்து தஞ்சாவூர் செல்லக்கூடிய பிரதான சாலையில் பண்டாரவாடைன்ற ஊருக்குள்ளார அமைஞ்சிட்டு இருக்கிற ஒரு சிவஸ்தலம் தான் அந்த ஸ்தலம்.
ஓகே.
இந்த சிவன் மீது வந்து பார்த்தோம்னா மீன் வந்து இருப்பாங்க. இந்த மீன்றது இருக்கும். ஸோ அப்போ வந்து அந்த மீன்றது தான் வந்து குரு பகவான் இதெல்லாம் குறிக்கக்கூடிய ஒரு இந்த குருன்றது தான் குலம். இந்த குலம் சார்ந்த விஷயங்கள், நம்மளோட காட்ஃபாதர் இவங்கெல்லாம் தெரியணும்னா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து அந்த சிவபெருமானோட. அதே போல் வந்து அந்த சிவபெருமான் ஏன் அப்படின்றத பார்க்கும்போது காலபுருஷனுக்கு அஞ்சாம் இடம் சிம்ம வீடு. அந்த சிம்ம மனைன்றதே வந்து சிம்மத்தினுடைய அதிபதி சூரியன், சூரியனோட அதிதேவதா சூ வந்து சிவபெருமான். அப்போ அந்த சிவபெருமானை நம்ம வந்து வழிபடும் போது நமக்கு வந்து கண்டிப்பாக அந்த குலதெய்வத்தை கண்டுபிடித்து தரக்கூடிய வல்லமைன்றது உண்டு.
Okay, super. இப்போ நீங்க சொன்னீங்க இல்லையா, பன்னிரெண்டு லக்னக்காரங்களுமே வந்து ஒவ்வொரு அபிஷேக பொருட்கள் வாங்கி கொண்டே கொடுத்தீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு ஓகே.
குறிப்பாக இந்த ஆலயத்துக்கு தான் கொடுக்கணும்.
அப்போ ஒவ்வொரு லக்னத்துக்குமே வந்து என்னென்ன மாதிரியான அபிஷேக பொருட்கள் அவங்க வாங்கி கொடுக்கணும்?
அதாவது மேடம், மேஷ லக்னத்தை பொறுத்த வரைக்கும் அவங்களோட அஞ்சாம் இடம் என்ன வரும்? சிம்மமனை வரும். அந்த சிம்மமனைன்றது சூரியனோட வீடு அப்படிங்கிறது வரும். அப்போ சூரியன்னா என்னன்றதை பார்க்கும்போது சூரியனுக்கு வந்து அபிஷேகம், அதாவது அந்த சூரியன் சிம்ம வீடுக்கு வந்து அபிஷேக பொருளாக எடுக்கும்போது என்ன எடுக்கலாம்? நெய் எடுக்கலாம்.
அப்போ எண்ணெய் எடுக்கலாம். அப்போ எண்ணெய் வகைகளும் நெய் வகைகளும் கொடுத்துட்டு நம்ம வந்து அதே எண்ணெயால் இல்லை நெய் கொடுக்குறோம்னாலும் அந்த கோவிலில் போயிட்டு ஒரு அஞ்சு தீபம் ஏற்றி விட்டு வரும்போது அந்த மேஷ லக்னக்காரங்களுக்கு அந்த குலதெய்வம் சார்ந்த விஷயங்கள் கண்டுபிடித்து தரலாம்.
ம்.
ஞாயிற்றுக்கிழமை இதை செய்யணும் மேடம்.
ஓகே.
குறிப்பாக எந்த கிழமை போகணும்னு கேட்பாங்க, அதையும் சொல்லிடணும் நம்ம.
கண்டிப்பா.
ஞாயிற்றுக்கிழமை போய் மேஷ லக்னக்காரங்க கொடுத்துட்டு வரும்போது இந்த குலதெய்வம் தெரியாத மேஷ லக்ன அன்பர்கள் இந்த கிழமையில போயிட்டு நீங்கள் கொடுத்துட்டு வரும்போது கண்டிப்பாக சரியாயிடும். ப்ளஸ் வந்து கோதுமை ரவை பாயசம்னு கேள்விப்பட்டிருக்கோம். இந்த கோதுமை ரவை பாயசத்தை நெய்வேத்தியமாக வைக்கும் போதும் இன்னும் சிறப்பான விசேஷமான பலன்கள்ன்றது அவங்களுக்கு கிடைக்கும் மேடம். ப்ளஸ் வந்து இந்த குலதெய்வம்ன்றது தான் அஞ்சாம் இடம் தான் ஒருத்தவங்களுக்கு லக்கு. குலதெய்வத்தை வழிபட்டால் லக்கும் கிடைக்கும்.
ஓகே. அடுத்ததா இருக்கக்கூடியது ரிஷப லக்னக்காரங்க. இவங்க வந்து என்ன மாதிரியான அபிஷேகம்?
ரிஷப லக்னத்துக்கு அஞ்சாம் இடம்ன்றது கன்னி மனையாக வரும் மேடம். இந்த கன்னி மனைக்கு அதிபதின்னு சொல்லக்கூடியவர் புத பகவான். அந்த புதனுக்கு பிடித்த வகைகள்ன்றதை பார்க்கும்போது இலைகள், தழைகள். அதாவது வந்து வில்வம் எடுத்துக்கிட்டோம்னா அந்த வில்வத்தை வந்து தண்ணியில் ஊற வச்சுட்டு அந்த தண் அந்த வில்வத்தோடு சேர்த்து அந்த சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்யணும். அதே போல் மறிக்கொழுந்து, அந்த மறிக்கொழுந்தை வந்து நல்லா ஊற வச்சுட்டு நம்ம அபிஷேகம் செய்யும்போது இன்னும் நல்லா வேலை செய்யும்.
சூப்பர். அடுத்ததா இருக்கிறது வந்து மிதுன லக்னக்காரங்க. இவங்க வந்து என்ன மாதிரியான அபிஷேக பொருட்கள் கொண்டு போகணும்?
அப்போ மிதுன லக்னம்ன்றதை பார்க்கும்போது அவங்களுக்கு அஞ்சாம் இடம் வரக்கூடியது அப்படிங்கும்போது அவங்களுக்கு வந்து மிதுனத்துக்கு வந்து அஞ்சாம் இடம்ன்றது துலாம் மனையாக வரும். அப்போ அந்த துலாம் மனைன்றது சுக்கிரனோட வீடு. அப்போ சுக்கிரன்றது வாசனை பொருட்கள். அப்போ வாசனை பொருட்கள்னால் என்ன கொடுக்கலான்னா பன்னீரை கொடுக்கலாம். சுத்தமான பன்னீரை அபிஷேகத்தை கொடுக்கும்போது அவங்களுக்கு வந்து நல்லா அந்த குலதெய்வத்தினுடைய சக்திகள் வெளிப்பாடு பார்க்கலாம் நம்ம.
சூப்பர். அடுத்ததா இருக்கிறது வந்து கடகம். கடக லக்ன நேயர்கள் வந்து என்ன மாதிரியான அபிஷேக பொருட்கள் கொடுக்கணும்?
கடகலக்னத்துக்கு வந்து பொறுத்த வரைக்கும் வந்து கடகலக்னத்துக்கு அஞ்சாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது விருச்சிக மனையாக வரும். அப்போ அந்த விருச்சிகத்தின் அதிபதினு சொல்லக்கூடியவர் செவ்வாய் பகவான். அப்போ அந்த செவ்வாய் பகவானுடைய வெளிப்பாடு தன்மைகள்ன்றதும் ஹீட்டு ப்ளஸ் விருச்சிக மனையே நீர் தான். அப்போ என்ன பண்ணலான்னா நம்ம வந்து விருச்சிக லக்னங்கும் போது சுத்த ஜலம் தண்ணி பிடிச்சி கொடுத்தாலே போதுமானது. ப்ளஸ் வந்து இவங்களுக்கு மட்டும்தான் லக்கு, கடகத்துக்கு மட்டும்தான் சுத்த ஜலம் சுத்த தண்ணீர் அப்படின்றது கொடுக்கலாம். ப்ளஸ் வந்து அவங்க இன்னும் கூடுதலாக வேணுங்கிறத பார்க்கும்போது அவங்க வந்து நல்ல நெய் தீபமாக ஒரு ஐந்து தீபம் ஏற்றிட்டு வழிபாடு பண்ணும்போது நல்லா வேலை செய்யும்.
ஓகே. அடுத்ததா வந்து சிம்ம லக்னக்காரங்க. சிம்ம லக்னக்காரங்க வந்து என்ன மாதிரியான அபிஷேக பொருள் கொடுக்கணும்?
சிம்ம லக்னக்காரங்க கண்டிப்பாக வந்து சந்தன அபிஷேகம் கொடுக்கணும் மேடம். சந்தனம், பியூர் சந்தனத்தை வந்து கட்டையாக அரைச்சி அபிஷேகத்துக்கு கொடுக்கலாம். அப்படி இல்லாட்டி உங்களுக்கு ஈர சந்தனம்னு கடையிலனா நிறையா இப்போ விற்கிது. ஒரிஜினல் சந்தனத்தினுடைய பொடிகளே விற்கிது. அந்த பொடிகளை அபிஷேகத்துக்கு செய்யும்போது அவங்களுக்கான குலதெய்வம் சார்ந்த விஷயங்கள் திருப்தியாக இருக்கும்.
ஓகே. அடுத்ததா கன்னி.
கன்னி லக்னத்துக்கு அஞ்சாம் இடமா வந்து பார்த்தோம்னா மகரம்ன்றது வரும். அந்த மகரத்தின் வெளிப்பாடுகள்ன்றதை பார்க்கும்போது நம்ம என்ன சொல்லலாம்னா சனியோடைய ஆதிக்கம் நிறைஞ்ச ஒரு இதுதான். அப்போ கண்டிப்பாக நல்லெண்ணெய் தான். இப்போ வந்து கன்னியா லக்னத்துக்கும் சரி துலா லக்னத்துக்கும் சரி கண்டிப்பாக நல்லெண்ணெய், சுத்தமான செக்கு நல்லெண்ணெயை வந்து அபிஷேகமாக கொடுத்துட்டு அஞ்சு தீபம் போட்டு வந்தாலே போதும் மேடம்.
Okay, super. துலாம்.
துலா லக்னத்துக்கு வந்து பார்க்கும், அதாவது கன்னி துலாம் ரெண்டுத்துக்குமே நல்லெண்ணெயால் அபிஷேகம் செய்யணும்.
Okay, super super. அடுத்து விருச்சிகம்.
விருச்சிக லக்னத்துக்குன்றதை பார்க்கும்போது அதுவும் மீனமனையாக வரும். ஸோ அப்போ வந்து கடல் நீரை பிடிச்சிட்டு போய் அபிஷேகம் பண்ணுறது அவங்களுக்கு ஒரு நல்ல விசேஷம் கொடுக்கும். ப்ளஸ் வந்து இப்போ கடைகள்லாம் விற்கிறாங்க கங்கா ஜலம், அதாவது கங்கா நீர் அப்படின்றது அந்த சொம்புல விற்பாங்க. அந்த நீரை போய் அபிஷேகம் பண்ணும்போது அவங்களுக்கு விருச்சிகம் லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு அந்த குலதெய்வம் சார்ந்த விஷயங்கள் நல்லா வேலை செய்யும்.
ஓகே, தனுஷ் லக்னக்காரங்களுக்கு.
தனுசு லக்னக்காரங்களுக்கு அஞ்சாம் இடமா மேஷமனையே வரும். மேஷம்ன்றதும் செவ்வாயோட மனை தான். ஸோ அப்போ அந்த செவ்வாய் என்ன பண்ணணும்னா இன்னும் கொஞ்சம் அக்ரஷன் கூடுதலாக இருக்கிறதுனால நம்ம என்ன பண்ணலாம்னா ஒரு தண்ணியை வந்து பிடிச்சு வச்சுட்டு மேலே வந்து அதாவது நல்ல சூரிய ஒளி படக்கூடிய ஒரு இடத்துல வச்சுட்டு நம்ம பண்ணும்போதும் ப்ளஸ் அந்த கோயிலில் இருக்கிற முருகப்பெருமானுக்கு சேர்த்து நம்ம வந்து அபிஷேகம் செய்யும் போதும் நல்லா வேலை செய்யும். சுத்தமான ஜலமே போதும்.
சூப்பர். மகர லக்னம்.
மகர லக்னக்காரங்களுக்கு அஞ்சாம் இடமா வரக்கூடியதுன்றதை பார்க்கும்போது ரிஷபமனை தான். அப்போ அவங்க வந்து என்ன மாதிரியான அபிஷேகங்கள் செய்யலாம்னா இவங்களும் வாசனை சம்மந்தப்பட்டது செய்யலாம். ஏன்னா சுக்கிரனோட மனையாக வர்றதுனால வஸ்திரங்கள் கூடுதலாக வாங்கி தர்றது, பன்னீர் வாங்கி தரலாம். ப்ளஸ் வந்து வஸ்திரங்கள் நல்ல வஸ்திரங்களாக வந்து அபிஷேகம் செஞ்சுட்டு சாற்றும் போது அவங்களுக்கு வந்து ப்ளஸ் பழ வகையான அபிஷேகம், பழங்கள் வச்சு பண்ணுறோம்ல, வெறும் பழம், இந்த சாத்துக்குடி ஆரஞ்சு பஞ்சாமிர்தம் கிடையாது, பழம், இந்த பழம் சார்ந்து வச்சு பண்ணும்போது நல்லா வேலை செய்யும் மேடம்.
கும்ப லக்னம்.
கும்பலக்னத்துக்கு அஞ்சாம் இடமா வரக்கூடியது மிதுனமனை. அப்போ மிதுனமனைங்கும் போது இவங்களுக்கும் வந்து வில்வம் ப்ளஸ் வந்து நம்ம மறிக்கொழுந்து இது மாதிரிலாம் வைக்கும்போது நல்லா வேலை செய்யும்.
ஓகே, மீனம்.
மீன லக்னத்துக்கு அஞ்சாம் இடமா கடகமே வரும். ஸோ அதனால் இவங்களும் வந்து பார்த்தோம்னா அந்த கோவில் பக்கத்துலேயே ஏதாவது ஆறுகள் இருந்துச்சுனாலும் உங்கள் வீட் உங்கள் வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு போகக்கூடிய தண்ணீர்களை வச்சு அபிஷேகம் செய்யும்போது நல்லா வேலை செய்யும்.
Super sir, super. அதாவது வந்து பன்னிரெண்டு லக்னக்காரங்களுமே வந்து என்ன மாதிரியான பூஜை பொருட்கள் கொண்டு போய் கொடுத்து அபிஷேகம் பண்ணிட்டு வந்தா குலதெய்வத்தை கண்டுபிடிக்க முடியும் அப்படின்றத ரொம்ப அழகா சொல்லிட்டீங்க. இப்ப எல்லாருக்கும் வந்து என்ன கேள்வி வரும்னா, நான் கோவிலுக்கு போயிட்டு வந்துட்டேன், ஆனா வந்து எனக்கு வந்து எதுவுமே தெரியல.
குலதெய்வமே தெரியல அப்படின்னு நினைப்பாங்க.
<laughs> ஆமா.
அதாவது வந்து இது எப்படின்னா மேடம், நம்ம வந்து ஆத்மார்த்தம் டெடிக்கேஷன் இதோட செய்யும்போது கண்டிப்பாக தெரிஞ்சிடும் மேடம்.
ஓகே.
இதுக்கெல்லாம் போக முடியாதுன்னு நினைப்பாங்க. அடுத்தது அவங்க என்ன பண்ணலாம், அதுக்கும் சிம்பிளான பரிகாரம், உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய பழமையான சிவாலயம் போகணும். என்னைக்கு போகலாம்? ஞாயிற்றுக்கிழமை போகணும். இந்த ஞாயிற்றுக்கிழமை போயிட்டு அவங்க பழமையான சிவாலயம் போயிட்டு பஞ்சாமிர்தம் இங்கே தான் அபிஷேகம் பண்ணணும். அந்த சிவபெருமானுக்கு பஞ்சாமிர்த அபிஷேகம் செஞ்சு ருத்ராட்ச மாலையை சாத்திட்டு அங்கே உள்ள அம்பாளுக்கு நல்லா வஸ்திரம் சாத்திட்டு வந்தாங்கன்னா அவங்களோட குலதெய்வம் கண்டிப்பாக தெரிஞ்சிடும் madam.
Okay, super sir, super. அதாவது வந்து நிறைய பேருக்கு வந்து குலதெய்வத்தை கண்டுபிடிக்க எத்தனையோ வழிமுறைகள் சொல்லியிருக்காங்க.
இது எளிமையான முறை மேடம்.
பட் நீங்க வந்து எளிமையாகவும் சொல்லியிருக்கீங்க, ரொம்ப வித்தியாசமாகவும் சொல்லியிருக்கீங்க.
அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கணும்.
கண்டிப்பா
நம்ம எதுவும் எடுத்துகிட்டு போகிறது போதில் எதையும் கொண்டு வந்து நம்ம வந்து பான் வித் சில்வர் ஸ்பூன்லாம் கிடையாது. எல்லாருமே பயனுள்ளதாக இருக்கணும், எல்லாருக்குமே பயனடையணும்.
கண்டிப்பா கண்டிப்பா. நம்ம நேயர்களுக்காக குலதெய்வத்தை கண்டுபிடிக்கிறதுக்கான ரொம்ப எளிமையான வழிமுறைகள் கொடுத்துருக்கீங்க. நன்றி.
நன்றி.